அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அதாவது பஞ்சாயத்து தடங்க. 40 அடி மண் தரத்தில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க இது. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. இது நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற கைடு இருந்தால் விவசாயம் பண்ணலாங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி இப்போ தான் தோப்பு பண்ணிக்கிறாங்க சுற்றியுமே. நல்லா அருமையான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த மூலை இழக்காதுங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிற ஐடியா இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா மொத்தமாக 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.